ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். அமைதியற்ற ஒரு அமைதி மாநாடு. அந்நாளில் உலக அமைதிக்காக ரிஷிகேசில் மத சம்பன்னம் ஒன்று கூட்டப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை செய்தவர் சுவாமி சிவானந்தா அவர்கள் ஆவார்கள். உலகளவில் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டு இருந்தது. இத்தகைய அழைப்புதல் மதுபன் யக்ஞ மாதாவுக்கும் வந்தது. இம்மாநாட்டில் கலந்து கொள்ள பிரம்மா குமாரிகள் மன்மோகினிஜி, சுந்தரிஜி, கங்காஜி மற்றும் பிரம்மகுமார் ஆனந்த கிஷோர்ஜி முதலானோர் அனுப்பப்பட்டு இருந்தனர். பின்னர் சகோதரி சுந்தரிஜி அவர்களிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில் மாநாட்டு விவரங்கள் அடங்கியிருந்தன. மாநாட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சகோதரிகள் சொற்பொழிவாற்றியதாகவும் வேறு சில விவரங்களை பற்றியும் குறிப்பிட்டு இருந்தார்கள். மாநாட்டில் வெளிநாடுகளிலிருந்து அநேக பிரதிநிதிகள் வந்திருந்தனர். 2 நாள் நிகழ்ச்சிக்கு பிறகு பிரதிநிதிகளுக்கிடையே பலத்த சச்சரவு உண்டாயிற்று. ஒருவர் மீது ஒருவர் நாற்காலிகளை வீசி எறிந்து தங்கள் கோபத்தை தணித்து கொண்டார்கள். இந்த சச்சரவிற்கான காரணம் மிகவும் அற்பமானதாகும். மொழி பிரச்சனைதான். மாநாட்டில் ஹிந்தியில் உரையாற்ற வேண்டுமா அல்லது ஆங்கிலத்திலா என்பது பற்றியதாக இருந்தது. இச்சிறிய விஷயத்திற்காக பொறுப்புள்ள பிரதிநிதிகளுக்கிடையே இந்நிலை என்றால் மதம் எவ்வளவு இருள் மண்டி கிடக்கிறது என்பதை புரிந்து கொள்வது ஒன்றும் கடினமல்ல. மன தூய்மை மற்றும் மனசாந்தி என்ற 2 தர்மத்தையும் இழந்து விட்டதால் அனைவரையும் கோபமும் பொறாமையும் வெறுப்பும் பற்றி கொண்டு விட்டது. மதத்தின் முதல் பாடமே அனைவரும் ஆத்துமாக்கள், அதனுடைய தர்மமும் இயல்பும் அமைதியே ஆகும். ஆதலால் இம்மாநாட்டின் மூலமாக உண்மையான மதம் அழிந்துவிட்டது என்பது தெளிவாயிற்று. ஆகவேதான் கடவுள் தானே கீழிறங்கி வரவேண்டியது ஆயிற்று. சுவாமி சிவானந்தா அவர்கள் அமைதியே உருவானவர். அவர் ஒரு நாள் எங்களை சந்தித்து யக்ஞத்தை பற்றியும் யக்ஞ பிதாவான பிரம்மா பாபாவை பற்றியும் விசாரித்தார். அப்பொழுது யக்ஞத்தில் அர்ப்பணமாகியுள்ள இத்தனை பெண்கள் தூய்மையை கடைபிடித்து ஒழுகுவதிலும் லட்சியத்தை அடைவதிலும் மெச்சத்தக்க வகையில் முன்னேற்றம் அடைந்திருப்பதை பற்றி வெகுவாக பாராட்டினார். மேலும் எப்பொழுதாவது யக்ஞத்துக்குள் உங்களுக்குடையே சண்டையிட்டு கொண்டதுண்டா எனவும் கேட்டார். இதற்கு நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆத்மீக திருஷ்டியில் பார்க்கவும் பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையை கடைபிடிக்கவும் குறைகளை பார்க்காது நற்குணங்களையே கிரகிக்கும் பற்றற்று அன்புடனும் வாழ கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆதலால் சண்டை சச்சரவு என்ற பேச்சுக்கே இடமில்லை என பதிலளித்தோம். சுவாமி சிவானந்தா அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொண்டார்கள். அவர்கள் கூறியதாவது: நானும் பெண்களை ஆன்மீக ரீதியாக முன்னேற்ற வேண்டுமென கருதி 3-4 முறைகள் முயற்சிகளை மேற்கொண்டேன். ஆனால் அதில் நான் வெற்றி பெறவில்லை. காரணம், அவர்கள் தங்களுக்கிடையே சண்டையிட்டு கொண்டார்கள். ஆனால் உங்களுடைய யக்கியத்தில் 300 பெண்கள் 14 ஆண்டுகளாக ஒற்றுமையுடன் இருந்து வருவதை அறியும் போது உண்மையில் இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும், குறிப்பிடத்தக்க விஷயமாகும் என்று வியந்து கூறினார். மேலும் அன்னாருடைய ஆசிரமத்தில் ஆன்மீக பாட வகுப்புகள் நடத்துவதற்காக சில தாய்மார்களை அனுப்பி வைக்குமாறு என் சார்பாக பிரம்மா பாபாவிடம் கூறுங்கள் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இதற்கு எங்களுக்கு தலைமை தாங்கி நடத்தி வருபவர் சுயம் சிவ பகவானே ஆவார். தாதா அவர்கள் ஒரு கருவிதான், பிரம்மா பாபா ஒரு கருவிதான். பகவானை தவிர வேறு யாராலும் எங்களை இத்தகைய உன்னதமான கௌரவ நிலைக்கு உயர்த்த முடியாது என்று நாங்கள் கூறினோம். இச்சமயத்தில் டெல்லியில் சேவை மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. மிக பெரிய அளவில் சற்சங்கம் கூடியது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு சொற்பொழிவுகளும் முறையான பாட வகுப்புகளும் நடந்து வந்தன. இந்த சூழ்நிலையில் 2 மாதங்களுக்கு பிறகு சகோதரிகளுக்கு வீட்டு ஞாபகம் வந்துவிட்டது. சேவை செய்ய வேண்டுமென்ற உண்மையான விருப்பமும் உற்சாகமும் குறையத் தொடங்கியது. பின்னர் சகோதரிகள் வீடு திரும்பிவிட்டனர். ஆதலால் பிறருக்கு தொண்டாற்ற வேண்டிய தங்கள் கடமைகளை பற்றி குழந்தைகளுக்கு பாபா பிரத்யோகமாக உணர்த்த வேண்டியதாயிற்று. பாபா குழந்தைகளிடம் அடிக்கடி கூறினார், குழந்தைகளே, எல்லா ஆத்மாக்களும் உங்களுடைய சகோதரர்கள். திக்கற்ற அவர்களுக்கு நீங்கள்தான் உறுதுணையாயிருக்க வேண்டும். நீங்கள் இந்தியா முழுவதையும் தெய்வீகமாக மாற்ற வேண்டும். நதியானது ஒரே இடத்தில் நின்றுவிடாமல் ஊர் ஊராக பாய்ந்து சென்று செழிப்படைய செய்கிறது அல்லவா? அதே போல சுகம் வேண்டும், அமைதி வேண்டும் என்ற தாகம் உடையவர்களின் தாகத்தை நீங்கள் தான் தணிக்க வேண்டும் என்பார். பாபாவின் இத்தகைய அறிவுரைகளை கேட்ட பின் சகோதரிகள் சேவைக்கான திட்டம் ஒன்றை தயாரித்தனர். அப்பொழுது இந்தியாவின் தலைநகரமான டெல்லியில் சேவை தொடங்க வேண்டும் என்று பாபா கூறினார். ஏறக்குறைய இதே சமயத்தில் யக்கிய மாதா யக்கிய பிதாவுக்கு டெல்லி சற்சங்கத்தை சேர்ந்தவர்களிடமிருந்து கடிதம் வந்தது. அக்கடிதத்தில் பிரம்மா குமாரி சகோதரிகள் சற்சங்கம் ஆரம்பித்து பணியை தொடராமல் இடையில் விட்டு சென்று விட்டார்கள் என்றும் மீண்டும் அவர்களை அனுப்பி வைக்குமாறும் விண்ணப்பித்து கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். ஆதலால் பாபா சகோதரிகளை முதலில் டெல்லிக்கு அனுப்பி வைத்தார். அதன் பிறகு டெல்லியில் காலை மாலை இருவேளையும் வகுப்புகள் நடைபெற்றதுடன் அப்பகுதியில் சொற்பொழிவு நிகழ்ச்சிகளும் நடக்க ஆரம்பித்தன. நாங்கள் அப்பொழுது கும்பமேளாவுக்கு சென்று சேவை செய்தோம் என்று சகோதரி கங்காஜி அவர்கள் நினைவு கூறுகின்றார். கங்கை நதியில் குளிப்பதால் பாவம் நீங்குகிறது என்று மக்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆத்மா புனிதமடைய வேண்டுமானால் ஞான கங்கையில் நீராட வேண்டியது அவசியம் என்பதை யாரும் புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. சேவை செய்யுங்கள் என்று பாபா எதற்காக சொன்னார் என்பது நன்றாக விளங்கியது. ஆத்மாவானது தெய்வீக குணங்களில் நனைந்து ஊற வேண்டும். சரீரத்தை கங்கையில் நனைப்பதன் மூலம் புனிதமடையலாம் என நினைப்பது மூட நம்பிக்கையே ஆகும். என்றாலும் இத்தகைய சடங்குகளில் ஏராளமான மக்கள் மூழ்கியிருந்தனர். யார் முதலில் சென்று குளிப்பது என்பதில் தீவிரமும் சச்சரவும் மூண்டது. இந்த குழப்பத்தில் ஒருவர் ஒருவர் முட்டி மோதிக்கொண்டு முன்னேறி கொண்டிருந்த மக்கள் கூட்டத்தின் பாரம் தாங்காமல் பாலம் உடைந்து அநேகர் மாண்டு போன சம்பவமும் நிகழ்ந்தது. ஆனால் இதன் மூலம் யாரும் பாடம் கற்றுக்கொண்டதாகவே தெரியவில்லை. தொடர்ந்து இந்த சடங்குகள் நடந்து கொண்டேதான் இருந்தன. ஆத்மாவில் அதன் கர்ம பலன் ஒட்டாது என்ற தவறான நம்பிக்கையுடைய கூட்டமாக இருந்ததால் தங்களுடைய பலவீனத்தின் மீது வெற்றி கொள்வதற்காக தங்கள் சன்ஸ்காரத்தை மாற்றும் எந்த ஒரு முயற்சியையும் இவர்கள் மேற்கொள்ளவே இல்லை. இந்த வேலையை கங்கை நதியிடமே ஒப்படைத்து விட்டதாகவே தெரிகிறது. அப்பாவிகளான நல்ல மனம் படைத்த இந்திய மக்களின் இந்நிலை கண்டு இரக்கம்தான் வருகின்றது. இவர்களை இத்தகைய பக்தி பாவனையிலிருந்து எப்படி விடுவிக்க முடியும்? இந்த மூட நம்பிக்கையில் இவர்கள் தங்களையே அழித்து கொண்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் போதிய உணவின்றி பட்டினியால் வாடும்போது உபயோகமற்ற இந்த விழாக்களில் பொருளையும் நேரத்தையும் சக்தியையும் விரயம் செய்தால் என்ன பயன்? சுதந்திர இந்திய அரசாங்கமும் கூட இத்தகைய விழாக்களை ஊக்குவிக்கவே செய்கிறது. காரணம், அரசுக்கு வருமானம் கிடைக்கிறது. மக்களை பற்றி யாரும் கவலைப்படுவதாகவே தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் அறியாமையில் மூழ்கி கிடக்கும் மக்கள் கூட்டம் கடல் அலை போல் நகரின் வீதிகளில் வலம் வந்து கொண்டிருந்தது. மக்களுக்கு உண்மையான தொண்டு செய்ய வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்தோம். இத்தகைய சேவை வேறு யாராலும் செய்ய முடியாது என்பதையும் நாங்கள் புரிந்து கொண்டோம். மதம் வியாபாரமாக்கப்பட்டு விட்டது. மத குருக்களின் பிடியில் மக்கள் சிக்குண்டு இருந்தனர். ஒவ்வொருவருடைய மனமும் துக்கத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலிருந்து தன் குழந்தைகளை விடுவிப்பதற்காகவே அதிமேலான தந்தை சிவன் பூமியில் அவதரித்தார். மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரம் நாளை கேட்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.